ஒரு ஊர்ல ஒரு வசதியான பண்ணையார் இருந்தாராம். அவருக்கு ஒரு அழகான மக இருந்துச்சாம். அவர் மக எது ஆசைப்பட்டாலும் நிறைவேற்றி வைப்பாராம். அந்த மாதிரி இருக்கப்ப மகளுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சாராம். அதை அவரோட மகள்கிட்டையும் சொன்னாராம்.
அம்மா நீலு, உனக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கலான்னு ஆசைப்படுறேன் அப்பா. உன்னோட ஆசை என்னன்னு சொல்லுமா. உனக்கு எப்பேற்பட்ட மாப்பிள்ளை வேணும்னு சொல்லுமா. அப்பா உனக்கு பிடிச்ச மாதிரியே ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் முடிச்சு வைக்கிறேம்மா.
அப்பா, இந்த ஊரே பார்த்து ஆச்சரியப்படுற அளவு எனக்கு ஒரு அழகான மாப்பிள்ளை வேணும்ப்பா.
அம்மா நீலு, நீ ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு அழகான மாப்பிள்ளையை பார்த்து உனக்கு அப்பா கல்யாணம் முடிச்சு வைக்கிறேம்மா. நீ சந்தோஷமா இருமா.
அப்பா சொன்னதை கேட்டு நீலு ரொம்ப சந்தோஷப்பட்டாளாம். பண்ணையாரு தான் மக ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு அழகான மாப்பிள்ளையும் பார்த்தாராம்.
நான் தான் அந்த அழகான மாப்பிள்ளை. என்னை விட வேற எவன் அழகா இருப்பான்? நான் தான் அந்த அழகான மாப்பிள்ளை. அழகின் சிறந்த ஆண்மகன் நான் தான்.
அந்த மாப்பிள்ளைய பண்ணையார் மக சந்திச்சு பேசினாளாம்.
கதை சொல்றாமா? பரவாயில்ல, உடனே பொண்ணை கோர்த்து விட்டீங்க.
தம்பி, உன் கூட கோர்த்து உள்ளப்பா, உனக்கு அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் தான் வச்சிருக்கோம், பொண்ணு வரும் பேசு.
கதை சொல்றமா? வர சொல்லுங்க வர சொல்லுங்க, நான் நல்லா பேசுவேன். ஏன்னா நான் தானே அழகான மாப்பிள்ளை.
தம்பி ஓவரா பண்ணாதப்பா, அப்புறம் அடுத்த கேரக்டர் கொடுக்க மாட்டேன்.
கதை சொல்றமா? ஓகே ஓகே, கொஞ்சம் குறைச்சிக்கிறேன்.
ஆஹா, எவ்வளவு அழகான மாப்பிள்ளை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கே.
அந்த அளவுக்கா என்னை பிடிச்சிருக்கு? எல்லாருமே அப்படிதான் சொல்லுவாங்க. எங்க ஊர்லயே அழகான ஆண்மகன் நான் தான்.
ஆமா ஆமா, இது வரைக்கும் நான் எத்தனையோ மாப்பிள்ளைய பார்த்திருக்கேன், உங்களை மாதிரி அழகானவங்க யாருமே இல்லைங்க. அதுவும் உங்க ஹேர் ஸ்டைலு ரொம்ப அழகா இருக்குங்க.
நீங்க என்ன ரொம்ப புகழ்றீங்க, எனக்கு வெக்கமா இருக்கு.
என்னை கல்யாணம் முடிச்சுக்க உங்களுக்கு சம்மதமா?
எனக்கு சம்மதம் தான். எத்தனையோ அழகான பொண்ணுங்க என்னை கல்யாணம் முடிச்சுக்க ஆசைப்பட்டாங்க. இருந்தாலும் உங்களவுக்கு அவங்க இல்லை. அதனால நானும் உங்களையே கல்யாணம் முடிச்சுக்கிறேன். கதை சொல்றாமா? இது ஓகே தானே? ஓவரா பேசாம லைட்டாகவே பேசிட்டேன். எப்படிமா?
சரி சரி, ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டு பேரும் பண்ணையார் வீட்டுக்கு போங்க.
கதை சொல்றமா? உங்களை மாதிரியே சட்டுன்னு கல்யாணத்தை முடிச்சு வச்சிட்டிங்கன்னா மாப்பிள்ளையும் நிம்மதியாக இருப்பான். இல்லாட்டி கல்யாணம் ஆகுமோ ஆகாதங்கிற பதஷ்டத்திலேயே சுற்றிக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்கு. சரி ஓகே, நான் பண்ணையார் வீட்டுக்கு கிளம்புறேன்.
பண்ணையார் மகளும் அழகான மாப்பிள்ளையும் சந்தோஷமா பண்ணையார் வீட்டுக்கு கிளம்புனாங்களாம். பண்ணையார் தான் மகளுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சு மாப்பிள்ளைய வீட்டோடயே வச்சுக்கிட்டாங்களாம். மூணு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்களாம்.
கதை சொல்கிறமா? சூப்பர்மா, அப்படியே கதையை முடிச்சு விட்டுரு. நான் சந்தோஷமா வாழ்ந்துட்டு போகிறேன். ஆ
கதையே இனிமேல் தான் ஆரம்பம் அழகான மாப்பிள்ள.
அதானே, ஒரு கதையை எடுத்தால் நல்லபடியாக சொன்னோம்லாம் இல்லை, ஏதாவது ஒரு பிரச்சனை இழுத்து விட்டுக்கிட்டே இருக்கிறது.
கதையில ஒரு சுவாரஸ்யம் வேணும்ல அழகான மாப்பிள்ள.
கதை சொல்கிறேம்மா, நீங்கள் சொல்கிற கதையிலே நான் நல்லா வாழ்ந்து காட்டுறேன். இது என் லட்சியம்.
அழகான மாப்பிள்ள, சும்மா சும்மா சிரிப்பு காமிக்காதீங்க, சொல்ற மாதிரி நடிங்க, எனக்கு சிரிப்பு வேற வருது.
ஏமோ பேசாமல் கதையை சொல்லுமா.
கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் ஆயிடுச்சான். மாப்பிள்ளை என்னடானா வேலைக்கே போகாம இருந்தானா. நீலு பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு மாப்பிள்ளைகிட்ட போய் கேட்டாளாம்.
என்னங்க வேலைக்கே போக மாட்டேங்கிறீங்க, எப்போ பார்த்தாலும் இந்த கட்டிலே தான் படுத்திருக்கீங்க.
நீலு, நான்லாம் வேலைக்கு போக மாட்டேன் நீலு. நான் சொந்த பிஸ்னஸ் தான் பண்ணுவேன். எனக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபா இருந்தால் போதும். சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணி நான் முன்னேறிடுவேன்.
இல்லைங்க, பிஸ்னஸ் பண்ணுற வரைக்கும் வேலைக்கு போகலாம்லேங்க.
நீலு, எங்கள் குடும்பமே பணக்கார குடும்பம். நாங்கள் பிஸ்னஸில் நொடிச்சதுனால தான் ஏழை ஆகிட்டோம். அதனால வேலைக்கு போகிறது எனக்கு பிடிக்காது, எனக்கு வேலையும் செய்ய தெரியாது. அதனால ஒரு ரெண்டு மூணு வருஷம் பொறுத்துக்க, அதுங்களாட்டியும் நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடுறேன். உன்னை நல்லபடியாக பார்த்துக்கிறேன்.
ஐயோ, என்னங்க சொல்கிறீங்க? ரெண்டு மூணு வருஷங்கிறீங்க. இப்போவே எங்கள் சொந்தக்காரவங்களாம் கேட்குறாங்கங்க, மாப்பிள்ளை என்ன வேலைக்கே போகாமல் வீட்டிலே இருக்காருன்னு.
நீலு, சொந்தக்காரங்களை பற்றியெல்லாம் கவலைப்படாத. சொந்தக்காரங்க ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. நான் என் லட்சியத்துலேருந்து பின் வாங்க மாட்டேன். எப்படியா இருந்தாலும் இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் ஆகும் நான் வேலைக்கு போகிறதுக்கு. வேலைக்குன்னு இல்லை, பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு.
அப்பா அப்பா இங்கே வாங்கப்பா.
என்னம்மா நீலு, கூப்பிட்டியா?
ஆமாப்பா, இவரை என்னன்னு கேளுங்கப்பா, வேலைக்கே போக மாட்டேங்கிறாரு. கேட்குறவங்களுக்குலாம் என்னால் பதிலே சொல்ல முடியலப்பா.
மாப்பிள, என்ன மாப்பிள, கல்யாணம் ஆகி இவ்வளோ நாள் ஆகுது, இன்னும் நீங்கள் ஒரு வேலைக்கு கூட போகலை. சொந்தக்காரங்களாம் கேட்குறாங்க மாப்பிள. மாமா, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. எங்கள் குடும்பமே பிஸ்னஸ் குடும்பம். அதனால இன்னும் ஒரு ஏழு எட்டு வருஷம் மட்டும் பொறுத்துக்குங்க. கண்டிப்பாக நான் ஒரு நல்ல பிஸ்னஸ் பண்ணி காட்டுறேன்.
அப்பா, இவன் என்கிட்ட ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அஞ்சு வருஷம்னாப்பா, உங்கள்கிட்ட என்னடானா ஏழு வருஷம் எட்டு வருஷங்கிறான்ப்பா. என்னன்னு கேளுங்கப்பா.
நீலுமா, நீ அழுகாதம்மா, நான் என்னன்னு விசாரிக்கிறேம்மா. மாப்பிள, நீங்கள் என்ன பிஸ்னஸ் தான் பண்ண போகிறீங்க, அதையாவது சொல்லுங்கள். என்ன தொழில் உங்களுக்கு தெரியும்? மாமா, எனக்கு எந்த தொழிலும் தெரியாது, எந்த பிஸ்னஸும் தெரியாது. ஆனால் எங்கள் குடும்பம் பிஸ்னஸ் குடும்பங்கிறதுனால நான் பிஸ்னஸ் பண்ணி கண்டிப்பாக ஜெயிச்சு காட்டுவேன். அட என்ன மாப்பிள, தொழிலே தெரியாமல் எப்படி பிஸ்னஸ் பண்ணுவீங்க? மாமா, பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு தொழில் தெரியணும்னு அவசியம் கிடையாது. என்னால் எல்லாமே சாதிக்க முடியும். ஒரு ஏழு எட்டு வருஷம் மட்டும் பொறுத்துக்குங்க. மாப்பிள, அழகு மட்டும் இருந்து என்ன பண்ணுறது? ஒரு தொழிலும் தெரியாமல் ஒரு மண்ணும் தெரியாமல் என் பொண்ணை வச்சு எப்படி காப்பாற்றுவீங்க? அழகான மாப்பிள்ளைய கட்டணும்னு ஆசை இருக்குல்ல, அப்போ மற்றதெல்லாம் பொறுத்துக்கிட்டு தான் போகணும். இன்னும் பத்து வருஷம் நீங்கள் பொறுத்துக்கணும், அப்போ தான் நான் பிஸ்னஸ் பண்ண முடியும். ஆத்தாடி, பேச பேச வருஷத்தை கூட்டிக்கிட்டே போகிறானே. நீலுமா, இவன் என்னம்மா இப்படி இருக்கான்? தொழிலை பற்றி கேட்டோம்னா வருஷத்தை ஏற்றிக்கிட்டே போறானேம்மா. இன்னும் பேச பேச நான் இருபது வருஷம் சென்று தான் பிஸ்னஸ் பண்ணுவேன்னு சொல்லுவான் போலையம்மா.
ஆமாப்பா, கல்யாணம் புதுசில் ஒரு மாதம்னா, அப்புறம் ஆறு மாதம்னா, அப்புறம் அஞ்சு வருஷம்னா, இப்போ பாருங்கப்பா பத்து வருஷம் இருபது வருஷங்கிறான்ப்பா. போச்சுப்பா என் வாழ்க்கையே.
நீலுமா, நீ கவலைப்படாதம்மா, நான் வேண்டாம் பேசுகிறேம்மா. மாப்பிள, நான் ஒரு ஐடியா சொல்கிறேன் மாப்பிள. நான் உங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா தரேன். நீங்கள் ஏதாவது ஒரு இ சேவை மையம் மாதிரி போட்டு பொழைச்சிக்கணும் மாப்பிள. என் மகளுக்காக நான் அதை பண்ணித்தரேன். ஓ மாமா, என்ன சொல்கிறீங்க? ஐம்பதாயிரத்தை வச்சு நான் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. குறைஞ்சது ஐம்பது லட்சம், இல்லாட்டி ஒரு கோடி, இல்லாட்டி அஞ்சு கோடியாவது வேணும் நான் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு. அடாங்க ஒக்க மக்கா, என்னடா கோடி கோடியாக கேட்குற?
அப்பா அப்பா இங்கிட்டு திரும்புங்கப்பா. அப்பா, என் மேலதான்ப்பா தப்பு. அழகான மாப்பிள்ளைக்கு ஆசைப்பட்டு இப்படி ஒரு சோம்பேறி பையில கட்டியிருக்கேன்ப்பா.
பரவாயில்லம்மா நீலு, அழகான மாப்பிள்ளையாவது கிடைச்சானே. ஆ, அவன் சோம்பேறியா இருந்தாலும் பரவாயில்ல, நானே அவனுக்கு சோத்த போட்டுறேன். அவன் நம்ம வீட்டிலே இருக்கட்டுமா.
வேலைக்கு போற மாப்பிள்ளை தான் கிடைக்கல, சரி அழகான மாப்பிள்ளைனாலும் கிடைச்சானே அப்படின்னு சொல்லிட்டு அவனை வீட்டோடயே வச்சுக்கிட்டாங்களாம்.
கதை சொல்கிறம்மா, ஒரு மாப்பிள்ளையை எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக சித்தரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு சித்தரிக்கிற. ஆ, நல்லா இருப்ப.
சரி அழகான மாப்பிள்ள, கோச்சுக்காதீங்க, கதையை கண்டினியூ பண்ணலாம். இப்படியே கொஞ்ச நாள் போயிடுச்சான். கொஞ்ச நாள் சென்று பார்த்தா அந்த அழகுக்கும் ஆபத்து வந்துருச்சான். ஒரு நாள் நீலுவோட ஃப்ரெண்டு நீலுவை பார்க்க வந்தாளாம்.
அப்பா நல்லா இருக்கீங்களாப்பா? நீலு எங்கப்பா?
நல்லா இருக்கேம்மா. இந்தா நீலு வர சொல்கிறேம்மா. நீலு, நீலுமா இங்கே வா, உன் ஃப்ரெண்டு வந்திருக்காங்க பாரு.
ஏ என்னடி இவ்வளோ நாள் ஆச்சு என்னை பார்க்கவே வரல நீ. ஏ நீலு கோச்சுக்காத நீலு, எங்க எங்க வீட்டுக்காருக்கு ஒரே வேலை, என்னை என்ன பண்ண சொல்ற? என்ன வேலைடி பார்க்குறாரு உங்க வீட்டுக்காரு? மில்லுல தாண்டி சூப்பர்வைசரா இருக்கிறாரு. ஏ நீலு, உங்க வீட்டுக்காரர் என்ன வேலை பார்க்குறாரு? அடி போடி நீ வேற, எங்க வீட்டுக்காரன் மூணு நேரம் திங்க தூங்க இப்படி தாண்டி இருக்கிறான். ஏ நீலு சும்மா இரு நீயே, ஊரே சொல்லிச்சு நீ அழகான மாப்பிள்ளைய கட்டியிருக்கேன்னு, அப்புறம் அப்படி தாண்டி இருப்பாங்க. எங்க உங்க வீட்டுக்கார கூப்பிடுறீ? ஏண்டி கண்டிப்பா நீ பார்க்கணுமா? அடி ஊரே சொல்லிச்சு நீ அழகான மாப்பிள்ளைய கட்டியிருக்கேன்னு, எப்படிதான் இருக்காருன்னு பார்க்க வேணாமா? கூப்பிடு. ஏய் ஏ அதிசய புருஷா வாங்க. ஏ நீலு நீ பெரிய ஆள்றி, பட்ட பேர்லாம் வச்சிருக்க பாரு. அடி போடி நீ வேற வயிற்றுல கிளப்புற, ஊர்ல இல்லாத அதிசய புருஷனை கட்டிட்டேன், அதான் அவனுக்கு அதிசய புருஷன் பேர் வச்சிருக்கேன்.
நீலு என்ன கூப்பிட்டியா?
ஏ யாருடி இது, உன் மாமனாரா? அடியே அவன் தாண்டி என் புருஷன். கல்யாணத்தப்ப முடி இருந்துச்சு, இப்ப பூரா கொட்டி போச்சுடி. அழகு அழகுன்னு இல்ல, அதான் கடவுள் எனக்கு கொடுத்துருக்க தண்டனை. இந்த சொட்ட தலையன் வந்து நிக்கிறான், என்னை என்னடி பண்ண சொல்ற? ஏ நீலு, அப்பா கூட இன்னும் முடி இருக்கேடி, இவருக்கு என்ன இப்படி கொட்டி போச்சு? ஏதாவது ஹேர் ஆயில் வாங்கி போட்டுருக்கலாம்ல. ஏடி ஏதாவது வேலை செஞ்சு சுறுசுறுப்பா இருந்தா தானே உடம்பு சுறுசுறுப்பா இருக்கும். திங்க தூங்க திங்க தூங்க இருந்தா எப்படி உடம்பு நல்லா இருக்கும்? ஏடி அவனை போய் அப்பாவோட கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்க நீ வேற. அப்பா எவ்வளோ அறிவா யோசிப்பாரு, இவன் உனத்துக்கு லாய்க்கலடி, முடியும் இல்லை மூளையும் இல்லை, என்ன என்ன பண்ண சொல்ற? ஏ நீலு, உன் அழகுக்கும் அந்தஸ்துக்கும் இப்படி ஒரு மாப்பிள்ளையாடி, நினைக்கவே எனக்கு கஷ்டமா இருக்கு போடி. தப்பு என் மேலதாண்டி, அழகு அழகுன்னு அலைஞ்சேன்ல, அதான் ஆண்டவன் தண்டனை கொடுத்துருக்கான். இந்த அதிசய புருஷனை என்கிட்ட அமுச்சு வச்சு தண்டனை கொடுத்துருக்கான். சரிடி நீலு, நான் போயிட்டு வரேன், பாத்துக்க. அப்பா வாங்கப்பா நம்ம வீட்டுக்குள்ள போலாம். இந்த ஆளை பார்த்தாவே எரிச்சலா வருதுப்பா, சொட்ட தலையன். இந்த ஆள் கட்டிலே கதின்னு கிடக்கட்டும்.
கதை சொல்கிறம்மா, ஒரு நாயம் வேணாமா? என்னையே வச்சுக்கிட்டு என்னை எவ்வளோ கேவலமாக பேசுகிற மாதிரி நீ கதை சொல்கிற. ஆ, உனக்கு கொஞ்சம் கூட நியாயம் வேணாமா? அது என்ன அந்த அளவுக்கு சோம்பேறியா ஒருத்தனை காட்டுறது? அதை கூட நான் பொறுத்துக்குவேன். என்னை இப்படி சொட்ட தலையை நான் காமிச்சு ஒரு சில்வண்டெல்லாம் என்னை சொட்டையன் சொட்டையன் திட்ட வச்ச பாரு, என்னால் கொஞ்சம் கூட பொறுத்துக்கவே முடியல.
ஒரு நல்ல கருத்து சொல்லணும்னா சில விஷயங்களை பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும் அழகான மாப்பிள்ள.
கதை சொல்கிறம்மா, இனிமேல் தயவு செய்து அழகான மாப்பிள்ளைன்னு சொல்லாத. உன் இஷ்டத்துக்கு அழகாக்குவ, உன் இஷ்டத்துக்கு அசிங்கமாக்குவ. ஆ, என்னை பார்த்தா எப்படி தெரியுது? இதையோட இந்த கதையை முடிச்சுக்க. தயவு செய்து இனிமேல் இந்த மாதிரி கேரக்டர் கொடுக்காத, எனக்கே சங்கட்டமாக இருக்குது. அவ்வளோ சோம்பேறியா நான்?
சரி சரி அழகான மாப்பிள்ள, இதோட இந்த கதையை முடிச்சுக்குவோம். இந்த கதையிலேருந்து என்ன தெரியுதுன்னா, அடுத்தவங்க எப்பவுமே நம்மளை பார்த்து பொறாமப்படணும்னு நினைக்கக்கூடாது. அப்படி நினைச்சோம்னா அடுத்தவங்க நம்மளை பார்த்து அனுதாபப்படுற மாதிரி ஆகி போயிடும்.
கதை சொல்கிறேம்மா, அடுத்தவங்க உன்னைய பார்த்து எங்கள் அனுதாபப்படுறாங்க, என்னைய பார்த்து அனுதாபப்படுறாங்க. சரி, என்னோட கடமையை கரெக்டாக செய்கிறேன். மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க, அதே நேரத்தில் கமெண்ட்டும் பண்ணுங்கள். பாய் மக்களே.